நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ். ரிசல்ட் வர போகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4ல் 3900 சில்லறை இருந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் நடந்திருந்த Group 4 தேர்வு கூடுதலாக 727 பணியிடங்கள் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காலி பணியிடங்கள் இருந்துச்சு நீங்களே பாருங்கள். Group 4ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்துச்சுனாக்கா, Group 4 தேர்வில் கிட்டத்தட்ட ஒரு 3935 வேக்கன்சி வந்து இருந்துச்சுங்க. ஆனால் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் நிரப்புவதற்கு விருப்பம் நிலையில் 4662 ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. கலந்தாய்வு முன்பு கூடுதல் இடங்கள் ஒப்படைக்கும் பட்சத்தில் அவையும் சேர்க்கப்படும். இப்போ வேகன்சி வந்து ஃபில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அப்போது வந்து நமக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணப்படணும்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான விஷயம்னா இப்போ வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 727. மொத்தம் டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4662 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மிக ஒரு சந்தோஷமான விஷயங்க. இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண போகிறாங்க. மிக மிக ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த பணியிடங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. என்னென்ன வேகன்சிக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க PDF link வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன். நன்றி.